கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் மிகச்சிறந்த வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து பாக்யஸ்தானத்திலேருந்து இந்த வாரத்தை தொடங்குறாரு. ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் இடங்களில் அவருடைய சஞ்சாரம் வந்து கொண்டிருக்கும். அதில் பத்தாம் இடத்திற்கு வர்றது ரொம்ப சிறப்பு. பதினோராம் இடத்திற்கு வரும்போது உச்சபலம் அடைவார். அப்போ ராசியாதிபதி இந்த வாரத்தில் சாதகமாக இருக்கார். இது ஒரு பக்கம். அப்புறம் இந்த ராசிக்கு பூர்வ புண்ணிய ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நல்ல பலத்தோடு இருந்து கொண்டிருக்கார். தனாதிபதி சூரியன் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு இருக்கார். அதனால் கல்வி சிறப்பாக இருக்கும், பண வரவு நன்றாக இருக்கும், வேலையில் நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல மனநிலையில் இருக்க முடியும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த சந்திரன்றதுனால அவ்வப்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருந்து கொண்டே இருக்கும் மனநிலையில். சில சமயத்தில் வந்து ரொம்ப டல்லாகிடுவாங்க. அதில் கடகராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. அதில் குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது இந்த நிலை வந்து அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் அதெல்லாம் இல்லாமல் நல்ல மனோதிடத்தோடு இருக்க முடியும். ஒரு கிளாரிட்டி இருக்கும் உங்களுக்கு. இந்த இந்த நாள் வந்து இந்த வேலை தான் செய்ய போகிறோம், இதுதான் படிக்க போகிறோம், இவங்களை இப்படி தான் அப்ரோச் பண்ணணும், இவங்க இப்படி தான் நடந்துப்பாங்க, அதுக்காக நம்ம பர்சனலாக அதெல்லாம் எடுத்துக்க கூடாது, இவ்வளோ பணம் தான் அந்த வேலைக்கு வரும்ன்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும், ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். அதனால் இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமாக சால சிறந்ததாக அமையப்போகுது.